Welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரிக் blender வச்சு எப்படி வந்து நம்ம அந்த சேர்த்து வச்சுருக்க பாலாடைகள் இருக்கு இல்லையா, அந்த பாலாடையிலேருந்து வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். இந்த பிளெண்டர் வந்து வாங்கி ஒரு 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. இதை நான் அப்பப்போ அந்த க்ரீம்லேருந்து வெண்ணெய் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம எலக்ட்ரிக் இது தானே, அதனால் சுவிட்சு போட்டுட்டு நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலாடைகள்லாம் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா. பாலாடை எப்படி எடுத்து வைக்கிறோம்னா, ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் தயிர் விட்டுறணும், இல்லாட்டி மோர் விட்டுட்டு நம்ம அன்னைக்கு அன்னைக்கு நம்ம வீட்டில் பால் காய வைக்கும்போது அந்த மேலே ஆடை படியுதுலேயே அந்த ஆடையை எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு ஓரளவுக்கு நமக்கு ஒரு குவான்டிட்டி கிடச்ச பிறகு இந்த மாதிரி போட்டு நல்லா கூலிங் வாட்டர் போட்டு நம்ம பீட் பண்ணி அதை வெண்ணெயை எடுத்து பாருங்கள். வெண்ணெய் கொஞ்சம் நேரம் பீட் பண்ணாவே இதில் வெண்ணெய் வந்துடுது. ஒரு 5 மினிட்ஸ் பீட் பண்ணிட்டோம்னாவே போதும். பாருங்கள் வெண்ணெய் எப்படி திரண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வெண்ணெயை எடுத்து நம்ம என்ன செய்யலாம், நல்லா தண்ணியில் போட்டுறணும். தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு, ஏன்னா அந்த நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால அந்த இதில் வந்து புளிப்பு வாடை இருக்கும், அதெல்லாம் கழுவி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம இதை நல்லா பாத்திரத்தில் போட்டு நம்ம ஏதோ ஒரு கடாயில் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நெய் தயாரிக்கணும். நெய் தயாரிக்கிறப்ப நம்ம கடைசியாக அதில் வந்து ஒரு கொத்து முருங்கைக்கீரை போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா வாசம் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் தயாரிக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு பயம் இல்லாமல் நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட இந்த வெண்ணெய் வந்து நம்ம கேக் செய்கிறதுக்கு எதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற ஸ்வீட் செய்கிறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து அந்த காலத்தில் நம்ம அம்மாங்கெல்லாம் நைட்டு தயிர் உர ஊற்றி வைப்பாங்க. உர ஊற்றி வச்சுட்டு விடிய காலமே எழுந்திரிச்சு அந்த கூலிங் ஸ்டேஜில் இருக்கிறப்ப தான் நல்லா வெண்ணெய் வரும்னு சொல்லிட்டு நல்லா தூணில் கயிறு கட்டி மத்து கட்டி அதை வச்சு டொரு டொருன்னு சில நேரத்தில் அந்த சத்தத்துலேயே தான் நாங்களாம் எழுந்து வருவோம். அந்த மாதிரி எடுப்பாங்க. இப்போ எல்லாம் அப்படியெல்லாம் நம்ம செய்கிறது கிடையாது. இன்னும் கிராமத்தில் ஒரு சிலர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ ஈஸியாக அந்த மாதிரி பாருங்கள் நல்லா இதாகிடுச்சு. இப்போ இந்த நெய்யை வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம அப்பப்போ நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அந்த முருங்கைக்கீரையை நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா அப்புறம் நெய்யை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அப்பப்போ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நம்ம இப்போ நான்லாம் வந்து 60+ ஆகிடுச்சு. 60+ ஆகிடுனால இந்த க்ரீமு வெண்ணெயில் உள்ள பாலில் உள்ள அந்த ஆடையெல்லாம் வந்து தவிர்த்து தான் சாப்பிடணும். அந்த மாதிரி அதை நம்ம தயிராக்கி சாப்பிட்லாம். இல்லாட்டி வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நெய் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம செய்கிற ஸ்வீட்டுக்கோ மற்ற இதுக்கோ போட்டுக்கலாம். அங்கே பாருங்கள் எப்படின்ட்டு.
இந்த நுரை மாதிரி வரதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அந்த இது இருக்குது, அதை எடுத்துகிட்டு நம்ம வெண்ணெய் நெய்யை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி இது பண்ணிக்கலாம். பாருங்கள் கலர் பாருங்கள் எவ்வளோ ப்யூராக எல்லா கலரில் இருக்குது. பாருங்கள் வெண்ணெய் நெய் ரெடி ஆகிடுச்சு. Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.